ஹாய் வணக்கம். நிறைய dessert, buffet, high tea, tea tea tasting, சில்லான வெதர்னு சொல்லி இந்த ஜேர்னி ரொம்ப நல்லாவும் ஃபன்னாவும் போச்சு. எந்த ஜேர்னி நான் யோசிக்கிறீங்க? அது தாங்க ரொம்ப ரீசெண்டா நாங்க ஹேலிஸோட சேர்ந்து போயிருந்த ஹேலிஸ் இன்ஸ்பயர் ஜேர்னி தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்டா நாங்க கொழும்புல இருந்து நூரேலியாக்கு ஒரு பஸ்ல தான் போயிருந்தோம். நடுவுல ஒரு டீ பிரேக் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டா நூரேலியால இருக்க ஒரு பங்களோக்கு தான் போயிருந்தோம். அந்த சில்லான வெதர்ல அந்த ஸ்டே கூட ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இருந்தது. இங்க இருந்து அடுத்ததான் நாங்க கலனி வேலி பிளான்டேஷனுக்கு தான் போயிருந்தோம். அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது ஹேலிஸால ஒரு சில்ட்ரன் கேர் டெவலப்மெண்ட் சென்டர் நடத்திட்டு இருக்காங்க அண்டர் பெட்ரோ எஸ்டேட். இந்த கம்யூனிட்டியில இருக்க குட்டி பசங்க எல்லாத்தையும் இவங்க தான் டேக் கேர் பண்றாங்க, அதுவும் ஃப்ரீயா. சோ என்னோட குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணுங்க. ஹாய் சொல்லுங்க. இந்த குட்டீஸோட எல்லாம் சேர்ந்து மரம் எல்லாமே நட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்டா நாங்க போனது பெட்ரோ டீ எஸ்டேட். கியூட்டான வெல்கமுக்கு பிறகு இங்க tea making process, tea tasting demonstration எல்லாமே நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சூப்பர் ஃபன்னா இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. இப்படிதான் டீயை டெஸ்ட் பண்ணுவாங்களாம். அதுக்கு பிறகு அவங்க எங்களுக்கு ஸ்வீட் ரிஃப்ரெஷ்மெண்ட், அது மட்டும் இல்லாம ஃப்ரெஷ்லி ப்ரூட் டீ எல்லாமே கொடுத்திருந்தாங்க. நல்லாவே என்ஜாய் பண்ணி டேயை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங், அதாவது டே டூல வடிவான மேல நேச்சர்னு சொல்லி சூப்பராகவே தொடங்கிச்சு. அது எல்லாமே ரசிச்சுட்டு நாங்க விசிட் பண்ண இடம் சமர்செட் டீ பொட்டிக். இதுவும் அந்த ஹேலிஸ் தான். இங்க நிறைய ஃபிளேவர்ஸ்ல டீ, அது மட்டும் இல்லாம ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரிஸ், அது சம்பந்தமான டெசர்ட்ஸ், ஜாம்னு சொல்லி எல்லாமே இருக்கு. நீங்க வெளிநாட்டுல இருந்து வாரீங்கன்னு சொன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சோ அப்பவே லஞ்ச் டைம் வந்தாச்சு. அங்கேயே லஞ்ச் அரேஞ்ச் பண்ணி இருந்தாங்க. சோ அதையும் சாப்பிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இது முடிச்ச பிறகு நாங்க ஸ்ட்ரெயிட்டா ஒரு ஹைட்டிக்கு தான் போயிருந்தோம் வித் தலவாக்கல சுப்பிரி காட்டு. இது லங்டேல் புட்டி ஹோட்டல்ல தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த தலவாக்கல சுப்பிரி காட்டையோட டேஸ்ட், அந்த ஸ்ட்ராங் எல்லாமே அட்டகாசமா இருந்தது. அண்ட் நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்ப ஸ்ரீலங்கால ஸ்டாலிங் கூட அவைலபிளா வந்துட்டு அப்படின்னு சொல்லி. இது கூட அந்த ஹேலிஸ் தான். அதனால எங்களுக்கு அதை கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண கிடைச்சது. அந்த நுவரெலியா மலையில கூட அவங்களோட கனெக்டிவிட்டி அவ்வளோ சீம்லெஸ்ஸா இருந்தது. இந்த ரெண்டு நாள் அட்டகாசமான நுவரெலியா ட்ரிப்புக்கு பிறகு நாங்க மூன்றாவது நாள் கொழும்புல இருக்க கிங்ஸ்பெரி ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். இங்க ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபேஷன் ஷோ மூலமா அவங்களோட eco friendly and sustainably produce recycle ஃபேப்ரிக்கை experience பண்ற ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிச்சு. இதுல இருந்து எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா, நாங்க டெய்லி பேசிஸ்ல யூஸ் பண்ற நிறைய ப்ராடக்ட்ஸ் அந்த ஹேலிஸ் மூலமா தான் எங்களுக்கு வருது. அவங்க இந்த சமுதாயத்துக்கும் என்வாயர்மெண்ட்டுக்கும் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த ஜேர்னி எனக்கு ரொம்பவே அமேசிங்கா இருந்தது. சோ பார்ட் டூக்காக வெயிட் பண்ணுங்க.